Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சித்ரகுப்தர் பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். சித்திரகுப்தர் அப்படின்ன உடனே நம்ம மனசில் ஒரு சில பயங்கள் வரும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்ம வந்து செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகளை வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வராரு சித்ரகுப்தர் அப்படின்ற விஷயம் இருக்குது. ஏன்னா இவர் வந்து யமதர்ம ராஜாவோட கூடயே இருக்கிறதால கணக்குகளை கரெக்டாக வந்து எழுதிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம வந்து செவி வழியாகவும் கேட்டிருக்கோம். ஒரு சில படங்கள் மூலியமாகவும் இந்த விஷயத்தை நம்ம வந்து பார்த்துருக்கோம். சித்திரகுப்தர் யமதர்ம ராஜாவோடவே கூடவே வந்து பாசக்கயிறு வீசி அந்த நம்மளுடைய வந்து உயிரை எடுத்துட்டு போகிற மாதிரியான விஷயங்களை நம்ம பல படங்களில் பார்த்துருக்கோம். அதை வச்சு நம்ம வந்து ஒரு விதமான ஒரு கணக்கில் இருக்கிறோம். ஆனால் இந்த சித்ரகுப்தர் யார், இவர் எப்படி உருவானார், எந்த டைமில் யாரால உருவாக்கப்பட்டார், இவருடைய உண்மையான வேலை தான் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த சித்திரகுப்தருக்கான கோவில்கள் வந்து பெரும்பாலும் நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் மெயினாக வந்து சித்திரகுப்தருக்கான கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு வந்து தனியாக ஒரு சன்னதி இருக்குது. இது சித்திரகுப்தருக்கான ஆலயம் அப்படின்றது தனியாக இருக்குது. ஒரு சில கோவிலில் வந்து உபதெய்வத்தில் சித்திரகுப்தர் இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த ஆலயத்தில் வந்து உங்களுக்கு மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இறைவனே வந்து இந்த சித்திரகுப்தர் தான். அப்படின்னும் பொழுது இந்த ஆலயத்துடைய சிறப்புகளும் நிறையா இருக்குது. இந்த ஆலயத்தை பற்றின விஷயத்தை நம்ம இன்னொரு வீடியோவில் தனியாக பார்க்கலாம். இப்போ இந்த சித்திரகுப்தருடைய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த சித்திரகுப்தருடைய அவதாரம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, வரலாறு குறிப்புகள் ஒரு 4 விதமான வரலாறு குறிப்புகள் இருக்கு. அதுல முதல்ல வரக்கூடிய குறிப்பு என்னன்னு பார்த்தோம்னா, பார்வதி தேவி தன்னுடைய தோழியோட தோட்டத்தில் அமர்ந்திருந்த நேரத்தில் அவங்க வந்து ஒரு பேப்பரில் ஒரு சித்திரத்தை வரைகிறாங்க. அந்த சித்திரம் வந்து அழகாக வரைஞ்சதால அந்த குழந்தையுடைய உருவத்தை பார்த்து அவங்க அதிகமாக ஈர்க்கப்பட்ட காரணத்தால் இந்த ஒரு சித்திரத்துக்கு நம்ம உயிர் கொடுத்தா எவ்வளவு அழகா இருக்கும், இவ்வளோ அருமையா அழகான ஒரு குழந்தையா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு தன்னுடைய கணவனான ஈசனை கிட்ட போயிட்டு சொல்றாங்க, எனக்கு இந்த உருவ படத்துக்கு இந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு, இது அழகா அவ்வளவு அழகான ஒரு உருவ அமைப்போட இருக்கிறதால எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குன்னு சொன்ன உடனே சிவபெருமான் தன்னுடைய மூச்சுக்காத்தையே அந்த சித்திரத்துக்கு கொடுத்து அந்த உருவம் கொடுத்திருக்காரு, உயிர் கொடுத்திருக்காரு. அதனால அந்த சித்திரத்திலிருந்து வந்ததாலையும் சித்திரை மாதத்தில் பிறப்பெடுத்ததாலையும், குறிப்பா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த குழந்தையுடைய பிறப்பு இருந்ததாலையும் இந்த குழந்தைக்கு ஏன்னா சித்திரகுப்தன் அப்படின்னு பெயர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா அடுத்த குறிப்புல என்ன இருக்குன்னா, காமதேனுடைய வயிற்றுல உதித்தார் அப்படின்ற விஷயமும் இருக்கு. அதனால சித்திரகுப்தருக்கு எந்த சன்னதியிலும் எந்த ஆலயத்திலையும் பசும் தயிர் பசும் பாலாலையும் அடுத்த அபிஷேகம் கிடையாது. நெய்வேத்தியத்திலையும் பசும் சம்பந்தப்பட்ட எந்த விதமான நெய்வேத்தியமும் வந்து அந்த சித்திரகுப்தருக்கு படைக்கக்கூடிய வழக்கமும் கிடையாது. அதனால எருமைப்பால் எருமை தயிர் கொண்டு அபிஷேகம் பண்றதையும் பிரசாதம் பார்க்கும் பொழுது எருமை தயிர் சம்பந்தப்பட்ட எருமை சம்பந்தப்பட்ட பொருட்களை கொண்டு நைவேத்தியம் பண்ணக்கூடிய வழக்கமும் இருக்கு. அதே மாதிரி இந்த காஞ்சிபுரம் கோவில் சொன்ன அந்த கோவில்லையும் காமதேனுவுக்கு ஒரு தனியா ஒரு சன்னதி இருக்கு. அதனால இந்த குறிப்பும் ஏற்புடையது, கரெக்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான கூற்றுகளும் இருக்கு. அடுத்தது சித்திரகுப்தர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா பெயரை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா சித்திரை மாதத்துல உதித்தவர், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உதித்தவர் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்ப இதுல வந்து நம்ம பிரிச்சு பார்த்தோம்னா சித்திரம் அப்படின்னா படம், அதே மாதிரி குப்தா அப்படின்னும் போது கணக்கர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், கணக்கு போடக்கூடிய அப்படின்ற விஷயத்தையும் இந்த பெயர் மூலயமா நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. அதையும் டீப்பா நம்ம பார்த்தோம்னா சித்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சோம்னா சித்து அப்படின்னாலே நம்ம சித்தம், நம்முடைய மனசு. அதே மாதிரி அப்தம் என்றால் என்னன்னா நம்ம மனசுக்குள்ள ஆழ் மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய எண்ணங்கள். இப்போ ஒருத்தவங்க நம்ம என்ன நினைப்போம், நம்மளை யாருமே வந்து நோட் பண்றதில்லை, யாரும் நம்ம கூட தொடர்ந்து வர்றது கிடையாது, அதனால யாருக்குமே தெரியாத நேரத்துல நம்ம தவறுகளை செய்யலாம் அப்படின்ற விஷயத்த வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. நமக்கு நம்மளே தான் சித்திரகுப்தர். நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகள் எல்லாம் நம்மளுடைய ஒரு ஒரு உயிர் அணுக்களையும் போய் இந்த சித்திரகுப்தர் பதிவு வைக்கிறாரு அப்படின்ற கணக்கு இருக்கு. அடுத்தது அதே மாதிரி இப்ப எப்படி ஒரு தனி நபரால இந்த சித்திரகுப்தரால கோடிக்கணக்கான மக்களுடைய கணக்குகளை சரியா பார்க்க முடியுது அப்படின்னும் பொழுது நம்மளையே சித்திரகுப்தர் வந்து இந்த இறைவன் வந்து நம்மளையே சித்திரகுப்தரா வந்து வச்சிருக்காரு அப்படின்ற வந்து ஆத்மார்த்தமான விஷயத்த நம்ம ஏத்துக்க வேண்டியதாக தான் இருக்கு. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம எந்த விஷயத்துல தப்பு பண்றோம் அப்படின்ட்டு. இப்ப எப்படி இந்த மாதிரியான கரெக்டான கணக்குகளை வச்சு இந்த தெய்வங்கள் வந்து நமக்கு கரெக்டான கெடுபலன் நல்ல பலன் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஒரு அணுவுமே இந்த சித்திரகுப்தருடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். இப்போ இந்த டைம்ல யமதர்மராஜர் வந்து ஈசனை நோக்கி வந்து மிக மனக்கவலையோட கேட்கிறாரு, என்னால தனி ஒருவனா இந்த ஜீவராசிகளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை பார்த்து சொர்க்கமா நரகமா அவங்களுக்கான தண்டனைகளை என்னால கொடுக்க முடியல, நீங்களும் வந்து விஷ்ணுவும் பகவானும் எனக்கு வந்து இந்த பொறுப்பை கொடுத்துருக்கீங்க, என்னால சரிவர செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது இந்த டைம்ல வந்து ஈசன் வந்து பார்வதி தேவியால வந்து வரையப்பட்ட இந்த சித்திரத்திற்கு நாங்க சித்திரகுப்தர் அப்படின்னு பெயர் வச்சிருக்கோம். இந்த குழந்தையுடைய கையில ஒரு எழுதுகோலும் வந்து ஒரு ஓலைச்சுவடியும் ஓட இருக்கிறாரு, அதுதான் அவருடைய அடையாளம். அதனால அந்த சிறுவனை நான் உனக்கு வந்து அனுப்புறேன், உன்னுடைய இந்த யமதர்ம லோகத்துக்கு அழைச்சிட்டு போய் அவர் வந்து பாவ புண்ணிய கணக்குகளை சரியா நோட் பண்ணி வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் ஆசீர்வாதத்தோட இந்த சித்திரகுப்தர் யமதர்ம ராஜாவோட யமலோகத்துக்கு போனாரு அப்படின்ற கணக்கு இருக்கு. இப்போ இந்த சித்திரகுப்தருக்கு எப்படி நம்ம விரதம் இருக்கிறது, எந்த டைம்ல வந்து அவருடைய வழிபாடுகள் அதிகமா செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரகுப்தர் அவதரித்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவருடைய வழிபாடுகள் அதிகமா செய்யறதுன்றது ஒரு சிறந்த விஷயம். நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த சித்திரகுப்தருடைய அவதரித்த தினத்தன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவருடைய சித்திரகுப்தருடைய புராண கதைகளை கேட்பது அப்படின்ற வழக்கத்தை வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் இது மறைஞ்சிடுச்சு. இப்போ சித்ரா பௌர்ணமி திதியில நம்ம காலையில தொடங்கி விரதத்தை கடைபிடிக்கிறது அப்படின்ற வழக்கம், மாலையில நிலவு பார்த்துட்டு அதுக்கப்புறமா விரதத்தை முடிக்கிறது அப்படின்ற வழக்கம் இருக்கு. இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும் பொழுது காலையில வீட்டில் மாக்கோலம் போட்டு ஏடு எழுத்தாணி அந்த மாதிரி வச்சு விளக்கேற்றி பூஜை பண்றதுன்றது வழக்கம். அதே போல நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சர்க்கரை பொங்கல் படைக்கிறதுன்ற ஒரு வகை இருக்கு. அடுத்தது பச்சைப்பருப்பு எருமைப்பால் கலந்த பாயாசம். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், காமதேனுடைய வயிற்றுல அவதரித்த காரணத்தால அவங்களுக்கு பசு சம்பந்தப்பட்ட எந்த பொருளாலையும் அபிஷேகமும் நெய்வேத்தியமும் கிடையாது. அதனால இப்ப நம்ம இவங்களுக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியத்துல எருமைப்பால் சேர்த்து பாயாசம் பண்றது அப்படின்ற ஒரு சிறந்த விஷயமும் இதுல இருக்கு. இப்போ இந்த சித்திரகுப்தருக்கு நம்ம விரதம் இருக்கும்போது நம்மளும் அந்த பசும் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எடுத்துக்காம இருக்கிறது அன்றைய தினம் சிறப்பு அப்படின்ற விஷயம் இருக்கு. அடுத்தது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யறது, உணவு தானம் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும் பொழுது பாவங்கள் குறையும் அப்படின்ற விஷயம் இருக்கு. ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுக்கறது அப்படின்ற விஷயத்து மூலியமாகவும் தன்னுடைய பாவத்தை குறைச்சிக்க முடியும். அந்த டைம்ல நம்ம செய்யக்கூடிய புண்ணியம் மூலியமா நம்மளுடைய பாவ கணக்குகள் அதிக அளவுல குறையும் அப்படின்ற விஷயமும் இருக்கு. அதனாலதான் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி எப்ப சித்திரகுப்தரை வணங்குறது அப்படின்ற விஷயமும் இருக்கு. இந்த டைம்ல சிவபெருமானை நோக்கி நம்ம வந்து விரதம் இருந்தாலும் சித்திரகுப்தருக்கு வந்து அப்படியே ஆசீர்வாதத்தை பெற முடியும் அப்படின்ற விஷயம் இருக்கு. இப்போ இந்த சித்திரகுப்தருக்கான ஸ்லோகங்கள் இருக்கு. அடுத்தது சித்திரகுப்தருக்கான மந்திரங்கள் இருக்கு. நான் வந்து காயத்ரி மந்திரமும் இருக்கு. அந்த மந்திரத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல பாக்ஸ்ல கொடுத்துட்றேன், நீங்க செக் பண்ணி பாருங்க.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.